ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது வந்து வெங்காயத்தாள், ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவோம். ஆக்சுவலாக இது வந்து வீட்டில் சின்ன வெங்காயம் வாங்குகிறோம் இல்லைங்களா, அந்த சின்ன வெங்காயத்தில் முளை விடும்போது அதை கொண்டு போயிட்டு நம்ம தொட்டியில் மண்ணுக்கடியில் போட்டு வச்சாலே இந்த மாதிரி அழகாக வெங்காயத்தாள் வளர்ந்துரும். இது வந்து ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியம். ஆனால் வீட்டில் யாராவது சமைக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கம்மி தான். எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் சமைப்போம். பட் இது வாரத்தில் ஒரு வாட்டியாச்சும் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ண பழகணும். நம்ம ஹோட்டலெல்லாம் போய் பார்த்தோம்னா ஃப்ரைட் ரைஸில், சிக்கன் சைட் டிஷ்ஷில் இது நிறைய போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிடணும். கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து vitamin A, vitamin C, vitamin B12 இந்த மாதிரி விஷயங்கள், plus potassium, magnesium, fibre content அதிகமாக இருக்குது. இது வந்து மலச்சிக்கல், ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா, ப்ளஸ் கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு, குடலில் வந்து புற்றுநோயெல்லாம் ஏற்படுது பார்த்தீங்களா, அதையும் சரி செய்யுது. எப்படின்னா இதில் பெக்டின்ன்ற ஒரு வகையான என்சைம் தான் இந்த புற்றுநோயை தவிர்க்குது. ஸோ உடலுக்கு ஆரோக்கியமான இந்த விஷயங்களை நம்ம கண்டிப்பாக வாரத்தில் ஒரு வாட்டியாச்சும் உணவில் எடுத்துக்க பழகணும். இது வந்து நம்ம காரக்குழம்பு செய்கிறோம் இல்லைங்களா, வெங்காயமும் பூண்டும் போட்டு, ஸோ அதுலேயே பொடியாக நறுக்கி போட்டு இந்த வெங்காயத்தாள் செய்யலாம். இல்லை ஃப்ரைட் ரைஸில் சேர்த்துக்கலாம். இல்லை non veg, vegetarian side dish பொரியலெல்லாம் பண்ணும்போதும் பொடியாக நறுக்கி போட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக நமக்கு இந்த வெங்காயத்தாள் வந்து உணவாக எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியம். நிச்சயம் இனிமேல் இதை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து சும்மா ஒரு அழகுக்காக இருக்குது அப்படின்னெல்லாம் நினச்சிடாதீங்க. உணவில் கண்டிப்பாக எடுத்துக்க பழகுங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வெங்காயத்தாள் இதை நான் வீட்டில் பறித்ததை வச்சு எப்படி காரக்குழம்பு பண்ணினேன்றதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். மறக்காமல் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.